அங்க இந்த தனிமம் இருக்கு, அங்க அந்த தனிமம் இருக்குன்னு சொல்றோம்ல, இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே எல்லாம் ஆய்வு செஞ்சுட்டாங்க. சரியா, எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்தியா வந்து ஒரு வளமையான பகுதி, அங்க இருக்கிற என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு நம்ம சர்வே பண்ணணும். சேகரிக்கிற கற்கள் எல்லாம் பட்டியலிடுறது, அந்த படங்களை இப்பெல்லாம் போட்டோ எடுத்துடுறோம். அப்ப போட்டோ எல்லாம் கிடையாது, எல்லாம் கையில வரையணும். இந்த ஓவியங்களை வைக்கிறது, இதை பட்டியலிடுறது, இதை உறுதி செய்யறதுக்காக என்ன செஞ்சாலும் இந்த கருவியை இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சு விட்டு அங்க இருக்கிற வல்லுநர்கள் பார்வைக்கு அனுப்பிச்சு அவங்க கற்கருவிகள்னு அதை உறுதி செஞ்சு பதினாறு குகைகளை அவர் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காரு. பதினாறு குகைகளை அவங்க பதிச்சு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த பதினாறு குகைகள்ல இரண்டு குகைகள் நம்ம போக முடியுது. அவர் சேகரித்த அந்த கற்கருவிகள்லாம் ரொம்ப புகழ் பெற்றுச்சு. வெளிநாட்டுல எல்லாம் அதை பத்தி கட்டுரைகள்லாம் எழுதுறாங்க, அதை பத்தி சொற்பொழிவுகள்லாம் போய் அவரு பண்றாரு. பலர் அந்த கற்கள் எல்லாம் விலைக்கு வாங்க முயற்சி பண்ணாங்க. நான் இவ்வளவு பணம் தரேன், அவ்வளவு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி. அது கொடுக்கல. ஆனா அதுக்கு அவர் சொன்ன பதில், Robert Bruce Foote அப்படின்னு ஒரு பிரிட்டிஷ்காரங்க வந்து இங்க இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க வந்து ஜியாலஜிக்கல் சர்வேல ஒர்க் பண்ற இருந்தவங்க ஒருத்தர் வந்தார். அவரு இங்கிலாந்துல இருந்து இங்க வரும் பொழுது அவங்களோட வேலை என்னன்னு சொன்னா, இங்கிலாந்துக்கு இப்ப இப்ப வந்து இப்ப ஒரு பிரச்சனை இங்க ஓடிட்டு இருக்கு, அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் இருக்குன்னு. அது யார் கண்டுபிடிச்சது? இப்பதான் ஆய்வு செஞ்சாங்களா? அதை விட்டுட்டா இன்னொரு இடத்துல போனீங்கன்னா அங்க இந்த தனிமம் இருக்கு, அங்க அந்த தனிமம் இருக்குன்னு சொல்றோம்ல, இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே எல்லாம் ஆய்வு செஞ்சுட்டாங்க. சரியா, எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன தேவைன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து ஒரு வளமையான பகுதி, அங்க இருக்கிற என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு நம்ம சர்வே பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுக்கு அப்போ வந்து ரொம்ப பெரிய திட்டங்களை அறிவிச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது தொடர்பா வந்தவர் தான் இந்த Robert Bruce Foote அப்படின்றவர். அவரோட ஒரு வழக்கம் என்னன்னா, அவர் ஊர்ல இங்கிலாந்துல அவரு இந்த ஆந்த்ரோபாலஜி பத்தி கொஞ்சம் படிச்சிருப்பார் போல இருக்கு. இந்த கருக்கருவிகளை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அவருக்கு, படிச்சிருக்காரு. அவர் நண்பர் ஏதோ வச்சிருந்து பார்த்திருக்காரு போல இருக்கு. அவரு பல்வேறு இடங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இங்க திருச்சியில கூட கொஞ்ச நாள் பணியாற்றி இருக்கிறார், திருச்சியிலையும் அப்புறம் சென்னையில பணியாற்றி இருக்காரு. இந்தியால நிறைய இடங்கள்ல பணியாற்றிருக்காரு. அவரு நிறைய குகைகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு, நிறைய பணி செஞ்சிருக்காரு. அவரு என்ன பண்றாரு, ஒரு தடவை பல்லாவரம் பகுதி இருக்கு இல்லையா, அங்க அவரோட பணி இருக்கும் பொழுது, நீங்க ட்ரெயின்ல பல்லவன்ல போனீங்கன்னா திரிசூலம்னு ஒரு ஸ்டாப்பிங் ஒன்று வரும், ட்ரெயின்ல இருக்கும். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மலை ஒன்று இருக்கும். அந்த மலை பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பேரட் கிரவுண்ட் இருக்கும், மிலிட்ரி போலீஸ் அந்த மாதிரி, மிலிட்ரின்னு நினைக்கிறேன், இராணுவமும் அந்த மாதிரி அவங்க பயன்படுத்துற ஒரு இடங்கள்லாம் அங்க இருக்கிறத பார்க்கலாம். அந்த பகுதிகளில் அவர் போயிருக்காரு. ஒரு சும்மா அப்படியே போகும் பொழுது ஒரு கல்லு பார்த்துருக்காரு, இந்த மாதிரி இருக்கிற ஒரு கல்லு. அதை எடுத்து பார்த்தோம்னா அவருக்கு என்ன தோணி இருக்குன்னா, நம்ம இங்கிலாந்துல அவரோட நண்பர் இதே மாதிரி கற்கருவிகளை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. இதுதான் இந்த துறையோட ஃபர்ஸ்ட் தொடக்கமே அதுதான். அப்ப மேற்கொண்டு அவர் தேடும் பொழுது ஆஹ் இது மாதிரி நிறைய கருவிகள் கண்டுபிடிக்கிறார். இது கருவி தானா இல்லை இயற்கையா வந்ததா? நீங்களே எளிதா சொல்லலாம். எப்படின்னா, இப்படி இருக்குதுல, இது ஏன் ஒரு இனம் தான் செஞ்சிருக்கணும், வந்து இது இயற்கையே இருக்கலாமான்னா ரொம்ப எளிதான கேள்வி. இயற்கையிலேயே இப்படி ஒரு கருவி, இப்படி ஒரு கல் இருக்காது. இயற்கையில உடைச்சிருக்காங்களா? உடைச்சி குறிப்பிட்ட வடிவமா கொண்டு வந்திருக்காங்க. அதனால இது வந்து செய்யப்பட்டது. இது உறுதியாகுதா? இந்த சில்லுலாம் உடைச்சாதான் இப்படி வரும், இயற்கையில இப்படி வராது. அப்ப அதோட வடிவத்தை வச்சு இதுக்கெல்லாம் பல பெயர்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அது சில பெயர்கள் இருக்கு. ஒரு சைடு இருக்கிறது, ரெண்டு சைடு பைஃபேஸ்டு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சில பெயர்கள்லாம் கூட இருக்கு. அதெல்லாம் அந்த புத்தகத்துல நம்ம இந்த கருவிகளை பத்தி நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி அந்த கருவிகளை பார்த்த ராபர்ட் ப்ரூஸ் இது தொடர்பா நிறைய தேடி இருக்கார். அப்புறமா தேடி எங்க போயிட்டாருன்னா அந்த அல்லிக்குள்ளி மலை இருக்கு இல்லையா, அந்த பூண்டி அந்த சைட்ல போயிருக்கார். உடன் பணியாற்றினவர் ஒருத்தர் இருக்கார், வில்லியம் கிங் அப்படின்னு பேரு. அவரும் ஒரு முக்கியமான ஒரு ஆய்வாளர் தான். இப்ப நியாண்டர்தாலினியஸ்ன்னு சொன்னல, அந்த பெயர் வந்து பரிந்துரை செஞ்சது இந்த வில்லியம் கிங் தான். அதுக்கு இந்த பெயர் வைக்கலான்னு பிற்காலத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பெயர் வச்சது. அவரும் வில்லியம் கிங் இவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து குதிரைகள்ல, அப்ப இந்த மாதிரி பேருந்துலாம் இல்லாத காலகட்டம், குதிரைகள்ல இந்த மலைகள் எல்லாம் தேடி அலைஞ்சிருக்காங்க, காடுகள் எல்லாம். அந்த மாதிரி தேடும் போது கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த குகைகள், இந்த குடியம் குகைகள். அப்ப அவங்க பதினாறு குகைகளை அவர் கண்டுபிடிச்சு எடுத்திருக்கார். பதினாறு குகைகளை அவங்க பதிச்சு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த பதினாறு குகைகள்ல இரண்டு குகைகள் நம்ம போக முடியுது. மீதியெல்லாம் எங்க இருக்கு என்னன்னு தெரியல, தேடினா ஒருவேளை கண்டுபிடிக்கலாமா என்னமோ. அந்த மாதிரி கண்டுபிடிக்கும் பொழுதுதான் அத்திரப்பாக்கம் இந்த மாதிரி பகுதிகளில் கருவிகள் நிறைய கண்டுபிடிச்சார். அவர் முதன் முதலில் கண்டுபிடித்து எடுத்த கருவி இதெல்லாம் நீங்க அந்த இதுல அகழ் வைப்பகத்துல பார்க்கலாம். அங்க கொஞ்சம் வச்சிருப்பாங்க. மீதி எங்க பார்க்கலாம்னா சென்னை மியூசியம் எக்மோர்ல இருக்குல்ல அருங்காட்சியகம், அங்க போகணும். ராபர்ட் புரூஸ் ஃபுட் எடுத்த கருவிகள் நிறைய அங்க இருக்கு. நான் இப்ப அண்மையில கூட போய் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப புகழ்பெற்ற கருவிகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி ராபர்ட் புரூஸ் ஃபுட் அவரோட அந்த சிறப்பான பணினாலதான் இந்த துறையே நமக்கு அறிமுகமானது. அதனாலதான் அவருக்கு பேரு இந்தியாவோட பாலியோலித்திக் ஃபாதர் ஆஃப் பாலியோலித்திக் ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. பழங்கற்காலவியலின் தந்தை அப்படின்னு சொல்லி போற்றப்படுறாரு ராபர்ட் புரூஸ் ஃபுட். அவரு நம்ம நினைவு கூர்ந்து போற்றுவதற்கு வேறு காரணமும் இருக்கு. அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னொன்னையும் சொல்லிடுறேன். அடுத்த இயலா அவர் வாழ்ந்த இடங்களுக்கு நம்ம பயணம் செய்யறோம். அவரு வாழ்ந்தது இந்தியா முழுவதும் நிறைய இடங்கள்ல வாழ்ந்திருக்காரு. அவர் வாழ்க்கையின் கடைசி கட்டத்துல ஏற்காடுல போய் இருந்திருக்காரு. அங்க இறந்ததுனால அவரோட கல்லறை அங்கேயே இருக்கு. அவரோட கல்லறை, அவர் மனைவி கல்லறை, அவங்க பிள்ளைங்க கல்லறை, அவர் மாமனார் கல்லறை எல்லாம் ஏற்காடுல இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு அதை பார்க்க போயிருந்தேன். அங்க ஏற்காடுல நண்பர் ஒருத்தர் இருக்காரு, ஏற்காடு இளங்கோ அப்படின்னு சொல்லி. அவர் எனக்கு உதவி செஞ்சார். உண்மையே சொல்லணும்னா அந்த கல்லறையை அவர் வீடெல்லாம் கண்டுபிடிச்சது அவர் தான். ஏற்காடு இளங்கோ தான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு அறிவிச்சு அது தொடர்பா புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகங்கள்லாம் படித்ததன் அடிப்படையில அவரை தொடர்பு கொண்டு அதை பார்க்க போனேன். பார்க்க போனப்ப அது ஒரு இதாவே இருக்கும், ஒரு கதை மாதிரியே இருக்கும். அந்த புத்தகம் படிச்ச சுவையா இருக்கும் படிக்கிறது. போகும்போது ஒரு பையனை தான் கூட்டிட்டு போறேன். ஒரு சர்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போறாங்க. போய் இறங்கினோடனே இளங்கோ வந்து எங்களை ரிசீவ் பண்ணிட்டு ஒரு சர்ச்சுக்கு கூப்பிட்டு போறாங்க, ஒரு தேவாலயம். அன்னைக்கு வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அங்க சர்ச்சில் அந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா, மாஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு பத்து பேர் உள்ள இருக்கிறாங்க. அப்புறம் வெளியே நாங்க நிக்கிறோம். பாத்தீங்கன்னா அதை காமிக்கிறாரு. அது வெளியில ஒரு கல்லறை ஒண்ணு இருக்கு, நிறைய கல்லறைகள், கல்லறை தோட்டம் இருக்கு. அதுல ஒரு பெரிய கல்லறையா, ஒரு டெக்கரேட்டிவ் சொல்லுவோம், நல்லா அலங்காரமா இருக்கிற ஒரு கல்லறையை தான் இதோட ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட்னு காமிக்கிறாரு. அதுல எழுதி இருக்கு. அதை வச்சுதான் அவரே கண்டுபிடிச்சாரு அவர் பேரு, எப்ப இறந்தாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு தெளிவா தெரியல. அவரு இறந்தது உண்மையிலேயே கல்கட்டால இருக்கும்போது தான் இறந்திருக்காரு. அவர் அதுக்கப்புறம் உடலை இங்க கொண்டாந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னு செய்திகள்லாம் அப்புறமா தான் நமக்கு தெரியும். அந்த கல்லறை, அப்புறம் அவரோட பிள்ளைங்க, அவங்க எத்தனை பிள்ளைங்க, எப்படி வாழ்ந்தாங்க, ஆஹ் அவங்க மனைவியோட கல்லறை, ரெண்டு மனைவிகள். முதல்ல ஒரு மனைவி இருந்தாங்க. அவரோட அப்பா பெர்சிவல் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பாதிரியா இருந்தவர். அவரு ரொம்ப முக்கியமா அவரு அவரு தான் இவருக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு இந்த துறையில. அவர் மனைவியும் நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. இவர் க சேகரிக்கிற கற்கள் எல்லாம் பட்டியலிடுறது, அதை படங்களா இப்ப எல்லாம் போட்டோ எடுத்துடுறோம். அப்ப போட்டோ எல்லாம் கிடையாது, எல்லாம் கையில வரையணும். இந்த ஓவியங்களை வைக்கிறது, இதை பட்டியலிடுறது, இந்த மாதிரி பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. இதை உறுதி செய்யறதுக்காக என்ன செஞ்சாருன்னா, இந்த கருவியை இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சு விட்டு அங்க இருக்கிற வல்லுநர்கள் பார்வைக்கு அனுப்பிச்சு அவங்க கற்கருவிகள்னு அதை உறுதி செஞ்சு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ ஒரு வேலையை அவரு செஞ்சிருக்காரு. முதல் மனைவி இருந்ததுக்கு அப்புறம் அவரோட தங்கையை மறுபடியும் இன்னொரு திருமணம் செஞ்சு அவங்களும் இந்த பணியில ஈடுபட்டிருக்காங்க. அவரோட முதல் பையனும் இதுல ரொம்ப ஈடுபாடா இருந்தாரு. இந்த மாதிரி அவரோட பர்சனல் ஹிஸ்டரின்னு சொல்றோம் இல்லையா, இதை பத்தி அந்த இயல்ல நம்ம விரிவா பேசுறோம். இந்த மாதிரி பேசும் பொழுது இப்ப நமக்கு ஒரு ஒரு கேள்வி என்னன்னா, இவரை பத்தி இவ்வளவு விரிவா சொல்லணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆமா, சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் சொல்றேன் அது ஏன் நம்ம அவரை வந்து நினைவு கூற கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அவர் சேகரித்த அந்த கற்கருவிகள்லாம் ரொம்ப புகழ் பெற்றுச்சு. ஏன்னா அது அதை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ் எழுதுறாங்க, வெளிநாட்டுல எல்லாம் அதை பத்தி கட்டுரைகள்லாம் எழுதுறாங்க, அதை பத்தி சொற்பொழிவுகள்லாம் போய் அவரு பண்றாரு. அந்த மாதிரி போன ஒரு சொற்பொழிவு அப்ப கல்கட்டால உடல்நிலை சரியில்லாம தான் அவர் கடைசியா இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பலர் அந்த கற்கள் எல்லாம் விலைக்கு வாங்க முயற்சி பண்ணாங்க. நான் இவ்வளவு பணம் தரேன், அவ்வளவு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி. நீங்க ஒரு செய்தி இருக்கு, அந்த உறுதிப்படுத்தாத படுத்த முடியாத செய்தி தான். எட்கர் தர்ஸ்டன் படிச்சிருப்பீங்க நீங்க, அது மானுடவியல்ல எழுதினவர். அவரே கூட அவரு ஆஹ் குளங்களும் குடிகளும் எழுதினார். அவரே கூட அந்த கற்களை வந்து காசு கொடுத்து வாங்க முன் வந்ததா ஒரு செய்தி இருக்கு, உறுதிப்படுத்த முடியாத செய்தி. ஆனா அதுக்கு வந்து அப்ப எவ்வளவோ பணம் கொடுக்கறது நிறைய பேர் தயாரா இருந்தாங்க. அவர் கொடுக்கல. அவர் நினைச்சிருந்தா அது கொடுத்து எவ்வளவு பணம் வாங்கியிருக்கலாம். அது கொடுக்கல. ஆனா அதுக்கு அவர் சொன்ன பதில், இந்த பொருள்கள் இருக்க வேண்டிய இடம் இந்த நிலப்பரப்பு, அது இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனாலதான் இந்த துறை நமக்கு விரிவடைந்ததுக்கு ஒரு காரணம். அதனாலதான் நம்ம அவரை வந்து சிறப்பா அந்த இடத்துல நம்ம நினைவு கூர்றோம், ராபர்ட் புரூஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி இதுல வந்து ஒரு ஐந்து இயல்கள் இருக்கு. கடைசியா வண்ண படங்கள்னு கொஞ்சம் கொடுத்துருக்கோம். நம்ம போன இடங்கள்ல எடுக்கப்பட்ட படங்கள். அது இது புத்தகம் வந்து நிறைய விலையே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக முழுமையா வண்ண படங்களை போட முடியல. அதனால கடைசியா ஒரு நாலு பக்கங்கள் மட்டும் சில படங்கள் மட்டும் அதுல சேர்த்திருக்கோம். அந்த படங்கள்ல நம்ம கடைசியா பார்க்கலாம். இந்த படங்கள்ல வந்து இது நண்பர் எடுத்த படம் தான் இது. மதுரையில இருக்கிற என்னோட நண்பர் பாலமுரளி அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த படம் தான் இது. நானும் அவரும் இன்னொரு நண்பர் செந்தில் இவங்கெல்லாம் சேர்ந்து போனப்ப ஒரு மலை உச்சியிலேருந்து அந்த குகையை எடுத்திருக்கோம். அங்க தெரியுதுல ஒரு இது, அதுதான் அதோட குகை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதுதான் அந்த குகை. நாங்க அந்த மலைக்கு எதிர இருக்கிற ஒரு மலை உச்சியிலேருந்து அதை எடுக்கிறோம். இந்த இடத்துக்குலாம் போக முடியாது, ரொம்ப ஆபத்தான இடம். நான் பலமுறை சென்றிருந்தாலும் அந்த இடத்துக்கு நான் போகவே இல்லை. வேண்டாம் வேண்டாம்னு தடுத்துருவாங்க. நானும் பயந்துட்டு போகாம இருந்தேன். ஆனா இவர் நண்பரோட போயிட்டு இருந்தப்ப நாங்க மூணு பேர்ல ரெண்டு பேர், நானும் ஒரு பாலமுரளி மட்டும் ஏதோ ஒரு அசட்டு தைரியத்துல அது மாதிரி செய்யக்கூடாது, ஆஹ் சரி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போனோம். ஆஹ் போனா ஒரு இடத்துலதான் ரொம்ப சிக்கல். எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உயரம் இருக்கு, அது எப்படி ஏற ஏற முடியும், ஏறி தான் போகணும், அது ஏற முடியாது. பழைய காலமா இருந்தா கயிறுலாம் கட்டி நம்ம எதுவுமே இல்லை என்கிட்ட. ஆனா அது ஒரு சில முறையில நம்ம ஏறிட்டோம். அதுல சில கால்லாம் வச்சு ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சு ஏறிட்டோம். அப்படி போய் எடுத்த படம் தான் இது. நானும் படம் எடுத்திருக்கேன். அவர் வந்து ஒரு புகைப்பட கலைஞர்னால அவர் ஹை ரெசல்யூஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்த படம்னால அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த புத்தகத்துல அவருக்கு நன்றியும் நான் சொல்லியிருக்கேன்.